அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் சொல்லுகிறது, ஐனேயாவே எழுந்திரு என்று சொன்னான். அவன் உடனே இயேசு சுமந்து கொண்டாரே, நான் சுமக்க தேவையில்லை. இயேசு சுமந்து கொண்டாரே, நான் சுமக்க தேவையில்லை. இயேசுவின் காயங்களால் சுகமானேன், சுகமானேன். இயேசுவின் காயங்களால் சுகமானேன், சுகமானேன். நான் கண்களை மூடி ஆண்டவருடைய திருமுகம் நோக்கி பார்க்கலாம். அண்ட சராசரங்களை வார்த்தையினாலே உருவாக்கி, பூமியின் மண்ணினாலே எங்களை உருவாக்கி உம்மை தொழுது சேவிக்கும்படியான தந்த சிலாக்கியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த நாளிலும் கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளோடு நடைபெற்று ஒரு நல்ல செய்தியை கொடுத்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வரப்போகிறது என்று சொன்னீர் ஆண்டவரே. நாங்கள் எங்களுக்கு தந்திருக்கிற நாட்களிலே உமக்காய் வேலை செய்யும்படியாக எங்களுக்கு பலன் தரும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தாவே செய்தியை கொடுத்த தாசனை ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து கர்த்தாவே அடியன் மூலமாய் கொடுக்கப்படுகிற வார்த்தை கர்த்தர் கனம் பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என்ன நோக்கத்துக்கு அடியனை கொண்டு வந்து நோக்கத்தை நிறைவேற்றும், உம்முடைய அதிசயங்களை காணப்பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம், பலப்படுத்தும். இறைவன் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனாலும் பரிசுத்த ஆவியினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இந்த ஓய்வு நாளின் இந்த பொழுதிலே உருவாவதாக. ஆண்டவராகிய தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற காலங்கள் மிகவும் விசேஷமானது. அவைகளை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாம் தம்முடைய தேவதாசன் மூலமாக ஆண்டவருடைய செய்தியை கேட்டோம். அதன் தொடர்ச்சியாக அவர் சொன்னார், ராக்காலம் வரப்போகிறது, ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவ பிள்ளைகள் கிரியை செய்ய வேண்டும். அதற்குரிய காரியம் என்ன? அந்த தடைகள் உடைக்கப்படும் போது நாம் கிரியை செய்ய வேண்டும். கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருவதற்கு முன்பாக கிரியை செய்ய வேண்டிய காலம் உண்டு. இப்பொழுது அந்த நாள் வந்திருக்கிறது என்று இயேசு சொன்னார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்த நாட்களிலே மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய காரியம், இயேசு கர்கரசேனர் தேசத்துக்குள்ளே போகிறார். போகும்போது கல்லறைக்குதிலிருந்து 2 பேர் வருகிறார்கள். அவன் சொல்லுகிறான், எங்களை கெடுக்கவா இங்கே வந்தீர்? நேரம் வருவதற்கு முன்பாக எங்களை காலி பண்ண வந்தீரோ என்று கேட்கிறான். அப்படிதானே? எங்க நேரம் இன்னும் முடியல, அதுக்குள்ளார நீர் வந்து என்ன பண்ண போகிறீர்? எங்களை துரத்த வந்திருக்கிறீரோ என்று கேட்கிறான். சாத்தானுக்கு கூட தெரியுது, எப்படி எனக்கு ஒரு நேரம் இருக்கிறது, இவ்வளவு நாள் நான் இவன்கிட்ட இருக்கணும்ன்ற காரியம் இருக்கு. ஆனா ஆண்டவர் சொல்கிறார், அப்படி இல்லை. அது எந்த காலமாக இருந்தாலும் இயேசு இடையில வருவாருன்னா அந்த காலம் என்னன்னு உடஞ்சுதான் ஆகும். அதான் ஆண்டவர் செய்யக்கூட அதிசயமான காரியம். நம்ம மிக கவனமாக கவனிக்க வேண்டிய இந்த வருஷத்துல நான் ஒரு பெரிய திட்டத்தோடு ஒரு தரிசனத்தோடு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம் நினைவு நமக்கு வேணும். எப்படியாக இந்த வருஷம் இத்தனை வருடங்கள் நம்ம ஓடி வந்த அந்த ஓட்டத்தின் ஒரு பிரதிபலனை நம்ம பார்க்கணும். அதான் நான் பாஸ்டர் இந்த வருஷம் நம்ம அந்த தரிசனத்தை நிறைவேற்றின அதுக்காக தான் ஓடிட்டு இருக்கோம். ஆனா நம்ம என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? கர்த்தருடைய வேலை இன்னும் வரவில்லை என்று நினைக்கிறோம். ஆனா வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேலை எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறது. ஆனா நம்ம என்ன பண்ணுகிறோம்? அதை தடை பண்ணி போடுவோம். அநேக காரியங்கள் ஆண்டவருடைய திட்டத்தை தடை பண்ணக்கூடிய காரியம் என்னன்னா, மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது நம்முடைய சரீர பலவீனங்கள் தான். ஆண்டவருடைய திட்டத்துக்கு நம்ம ஒத்து போக முடியாம காரியங்களை செய்கிறது. நம்ம வேதத்துல பார்க்கிறோம், ஆண்டவர் போன இடங்களில் எல்லாம் அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் இயேசுவை, பிதாவானவர் இயேசுவை எப்படி பண்ணியிருந்தார்? பரிசுத்த ஆவியினாலே அபிஷேகம் பண்ணியிருந்தார். எனவே அவர் போன இடங்களெல்லாம் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் பிடியில் அகப்பட்ட ஜனங்களை விடுதலையாக்குகிறவருமாக போனார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு இந்த உலகத்திலே வந்த நோக்கம் என்ன? பரலோக ராஜ்யத்துக்கு ஆட்களை உருவாக்க வேண்டும். ஆனால் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்துகிற பணியிலே அவர் அநேக காரியங்களை செய்ய வேண்டியதாக இருந்தது. முதலாவதாக பிணியாளிகளை சொஸ்தமாக்கினார். எதற்காக? இயேசு சுகம் தருவார் என்று சொல்வதற்கு காட்டுவதற்கு மாத்திரமல்ல. அவர் பிசாசு பிடித்தவர்களை பிசாசுகளை துரத்தினதற்காக, இயேசு பிசாசு பிடித்த வல்லமை என்று காட்டுவதற்காக அல்ல. அவர் என்ன செய்கிறார்? அந்த இடத்துல போய் ஆண்டவர் வல்லமை மகிமை வெளிப்படுத்தி அவர் அடுத்து கொடுக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பரலோக ராஜ்யத்துக்கு நேராக தான் ஜனங்களை திருப்பி கொண்டு போனார். உலகத்துல அவர் என்ன செய்தாலும் சரி, நோக்கம் என்னவாக இருந்தது? பரலோக ராஜ்யம். இவனை இப்ப விடுதலை ஆக்கினால் என்ன நடக்கும்? அவன் விடுதலை ஆவான், அவனை சுற்றி இருக்கிற ஜனங்கள் விடுதலை ஆவார்கள். அதன் மூலமாய் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும், பரலோக ராஜ்யத்தை. இது ஆண்டவருடைய நோக்கம். முழுசா நீங்க வேதத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா இயேசுடைய ஊழியம் முழுவதும் தான் இருக்கு. ஆனா என்ன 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 நடக்குது இந்த காலத்துல பாத்தீங்கன்னா விடுதலையின் கூட்டங்களும் நடத்துறாரு. எதுக்கு நடத்துறாங்க? அவங்க சொல்லுவாங்க, இந்த பாஸ்டர் போனா ஜெபித்த உடனே சுகம் கிடைக்குது, அதுக்காக ஆண்டவர் அழைத்தார். இங்க போனா பிசாசு நீங்கி போகும், அதுக்காக ஆண்டவர் அழைத்தார். இந்த ஊழியர்கள் என்ன பண்ணுகிறார்கள் தெரியுமா? இதை மாத்திரம் பார்த்து நம்மகிட்ட வந்தா என்ன அது இந்த நோய் விடுதலையாக கண்டுபிடிச்சா என்ன பண்ணும்? நோயை விடுதலை ஆக்கணும், நம்ம காரியத்தை நடத்தணும். அவங்கள பரலோக ராஜ்யத்துக்கு நேராக நடத்துறது இன்னைக்கு இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், இதற்காக பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கிறேன், அவர் பரலோக ராஜ்யத்துக்கு வர வேண்டும். எதற்காக பிசாசினுடைய விடுதலை ஆக்குகிறேன்? அவர் பரலோக ராஜ்யத்துக்கு வரணும். நோக்கம் எப்படி இருக்கணும்? நம்முடைய தரிசனமும் நோக்கமும் பரலோக ராஜ்யத்துக்கு நேராக இருக்கும் என்று சொன்ன நம்முடைய ஊழியம், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை அநேக காரியங்களை நாம் விடுதலை பெறும். எல்லாருக்கும் சோதனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. எல்லாரும் இந்த உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவரிடத்தில் கேள்வி கேட்கும் போது, ஆண்டவர் ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது என்று கேட்கும் போது ஆண்டவர் அமைதியாக பதில் தருகிறவராயிருக்கிறார். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்தை 23ஆம் வசனத்தில் 23, 27ஆம் வசனம் வரையிலும் அங்கே ஒரு காரியம் சொல்லி, யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். யாத்திராகமம் 25:16, நீ உன் தேவனாய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ண நோய்கள் ஒன்றை உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானதெல்லாம் செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கைக்கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதி ஒன்றை வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர்.
இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய செய்தி, அவர் சுகமாக்குகிற கர்த்தர். எதற்காக? தம்முடைய பிள்ளைகள் பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும். இந்த உலகத்தில் கட்டப்பட்டு கிடக்கிறார்கள். அவர்கள் செய்ய முடியாத வேலை என்ன? இந்த நோயினாலே வியாதியினாலே கட்டப்பட்டு கிடக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்தார். சிவந்த சமுத்திரத்திலே அவர்கள் அதிசயத்தை காண்கிறார்கள். கரையேறினோடனே பாட்டு பாடினார்கள். அடுத்த 3 நாள் சீன்மனாந்திரத்துக்குள்ளே வரும்போது என்ன நடக்குது? 3 நாள் தண்ணி இல்லை. ஆண்டவரிடத்துல முறுமுறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு காலத்திலே 400 வருடங்கள் எகிப்தின் அடிமைத்தனம். வெளியே வந்தவுடனே கர்த்தர் அதிசயமாக செங்கடலுக்குள்ளே வழியை திறக்கிறார். வெளியே கரையேறணும்னு ஆண்டவர் அதிசயத்தை பாடுகிறார்கள். திடீரென்று ஒரு சின்ன சோதனை ஆண்டவர் கொடுக்கிறார். 3 நாள் தான் தண்ணி இல்லை. சாதாரண காரியம், ஒரு நேரம் தண்ணி இல்லாம நம்ம எப்படி வாழ முடியாது. ஆனால் 3 நாட்கள் தண்ணீர் இல்லாமல் அலைய ஆரம்பிக்கிறார்கள். இப்பொழுது கேள்வி வருகிறது, எல்லா ஜனங்களும் அந்த கால்நடைகள் தாகத்தினால விழுந்தாச்சு, பிள்ளைகள் தண்ணி இல்லாமல் அலறிக் கொண்டிருக்கிறது, குடும்பம் முழுவதும் தாகத்தினாலே வறண்டு கொண்டிருக்கிற நேரத்தில் என்ன தோணும்? எவன் கிடைச்சாலும் அடிச்சு சாப்பிடணும் போல தோணும். அப்ப என்ன பண்ணியிருப்பாங்க ஜனங்க? மோசேட்ட போய் சொல்லியிருக்காங்க, எங்களை எது கொண்டு வந்த? வனாந்திரத்துல சாகடிக்கா கொண்டு வந்த? ஆண்டவர் சொல்லுகிறார் மோசேயை பார்த்து, நீ ஒரு மரத்தை வெட்டி அந்த தண்ணியில போடு, அங்கே மதுரமான தண்ணீர் உருவாயிற்று. இப்பதான் ஆண்டவர் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? வசனம் என்ன வசனம் சொல்லுகிறார்? இதெல்லாம் பார்த்துட்டு தான் சொல்றார், நீ உன் தேவனாய கர்த்தர் வார்த்தைக்கு செவி கொடுத்து, அடுத்த என்ன செவியானது செய்து
செவி கொடுத்தார். அவர் பார்வைக்கு செம்மையானது கட்டளை
அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தால் எகிப்தியருக்கு வரப்பண்ண நோய்கள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர்.
எகிப்தியர் உனக்கு வரப்பண்ணேன், நானே பரிகாரியாகிய கர்த்தர்.
அப்படின்னா அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி சோதிக்க வேண்டியதா இருந்தது? ஆண்டவர் சொல்லுகிறார், இவர்கள் என்னுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவார்களா என்று பார்க்கணும், இவர்கள் கட்டளைகளை கீழ்ப்படிவார்களா என்று பார்க்கணும், இவர்கள் நான் சொல்லக்கூடிய நியாயப்பிரமாணத்தின் காரியங்களை இவர்கள் கீழ்ப்படிவார்களா என்பதை ஆண்டவர் 3 நாள்ல செக் பண்ணார். ஒருத்தனும் கீழ்ப்படியலை. என்ன பண்ணார்?
அது கொடுத்தது என்ன கொடுத்தார்? மாறான்ல ஒரு தண்ணியை கொடுத்தார். மாறால என்ன இருந்தது? கசப்பான தண்ணீர். அதையும் கொடுத்துக்கிட்டு அதையும் சாப்பிட முடியல, அது முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. முடிவு என்ன? ஆண்டவர் சொல்றார், மோசேயை பார்த்து, நீ ஒரு காரியத்தை செய், இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும், இவங்களுக்கு தண்ணி கொடுக்க முடியும், ஆனா என்ன பண்ணணும்? இவனை கீழ்ப்படியணும்னு சொல்லுகிறார். அங்கதான் இந்த கட்டளையை கொடுத்து விட்டு சொல்லுகிறார். எப்படி? உன்னுடைய வியாதி உனக்கு எகிப்தியர் வரப்பண்ண நோய் உன்னுடைய உனக்கு வரப்பண்ணேன் நானே உண்டார். அப்ப எகிப்தியர் என்ன பண்ணுகிறார்கள்? ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படியல்ல, அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது இல்லை, அவருடைய நியாயப்பிரமாணங்களுக்கு கீழ்ப்படியாதவன் யாரு? எகிப்தியன். நம்ம இந்த இடத்துல வந்திருக்கிற நாம் கழிஞ்ச வாரம் முழுசும் கேட்டு, ஆண்டவரே இந்த நாள் ஒரு விடுதலை நாளாக மாறணும். என் சபையில திருச்சபையில செய்தி கொடுக்குமா நான் கேட்ட ஆண்டவரே விடுதலை உருவாகிற நாளாக மாறணும். ஏன்னா திருச்சபையில ஆலயத்தில் ஜனங்கள் சேர்கிறார்கள் என்று சொன்னா சும்மா வந்துட்டு போவதற்காக இல்லை, அவர்களை கொண்டு எதையாவது செய்யணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப என்ன பண்ணணும்? அவர்களுக்குள்ள காணப்படக்கூடிய எல்லா விதமான தடைகளையும் உடைக்கணும். முதலாவது தடை என்ன? சரீர பலவீனம். சரீர பலவீனம் வந்தோடனே என்ன பண்ணும்? எல்லாம் முடங்கி போகும், எல்லாம் முடங்கி போகும், ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா இதையும் தாண்டி ஜெயிக்கிறவர்கள் அநேகம் உண்டு. எல்லா நோய்களோடும் போராடி ஆண்டோடைய ஊழியத்தை செய்கிறார்கள். ஒரு சிலர் ஆண்டோடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் போதே விடுதலை பெறுகிறார்கள். வியாதியிலிருந்து விடுதலை அநேகருக்கு கிடைக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். நான் இந்த வாரத்தில் அதை அனுபவிச்சேன். முதுகுவலி தாக்கு பிடிச்ச முடியலை. ஆனால் முக்கியமான ஒரு வேலை செய்ய வேண்டியது, கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் சைக்கிள் வண்டி ஓட்டணும். என்ன பண்றது தெரியல. எடுத்தாச்சு வண்டியை, ஓட ஓட வலி தாக்கு பிடிச்ச முடியாது. என்ன பண்ணியாச்சு? முடித்து விட்டு வரும்போது தான் நோயெல்லாம் வேதனையெல்லாம் தீர்ந்து போச்சு. நான் சொல்ல வருகிறது என்னன்னா, ஆண்டவர் சாதகமான சூழ்நிலைகளை தம்முடைய பிள்ளைகளுக்கு இதை செய்ய என்று சொல்லுவதில்லை. எப்பொழுது பாதகமான சூழ்நிலைகள் வருகிறதோ அப்போ என்ன பண்றாருன்னு தான் பார்க்கிறேன். நம்ம நல்ல பலனா இருக்கும்போது செய்யற ஊழியம் வேற, பலவீனமா இருக்கும்போது செய்யற ஊழியம் வேற, நம்ம நல்ல ஐஸ்வர்யமா இருந்து செய்யற ஊழியம் வேற, தரித்திரத்திலிருந்து செய்யக்கூடிய ஊழியம் வேற. ரெண்டு வித்தியாசம் உண்டு. ஆண்டவர் எதை கனம் பண்ணுவார்? ஒரு பணக்காரன்ட்ட போறோம், அவன்கிட்ட போனோடனே நிறைய பணம் இருக்கு, போனோடனே 1 லட்சம் ரூபா நமக்கு தாரோம், அவர் நன்கொடை தாராருன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு இன்னொரு இடத்துக்கு போறோம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வெறும் பாவமா இருக்கு. அங்க போய் அங்க ஒரு 1000 ரூபா தராங்க. என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? எதை மேன்மைப்படுத்தும் அந்த உலகம்? அதை சொல்லுவோம். எதை சொல்லுவோம்? சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஆனாலும் 1000 ரூபா கொடு, அதை சொல்ல மாட்டாங்க. அப்ப என்ன? ஆண்டவர் எதை கனம் பண்ணுகிறார்? இருக்கிறதுல செய்கிறது இல்லை, இல்லாத நேரத்தில் செய்கிற பணியை ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவர் சரீரத்தில் பலவீனமாக இருக்கும் போது செய்கிற ஊழியத்தை பார்க்கிறார். இப்ப ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் என்ன? நான் வேதத்தில் இந்த வசனத்தை தியானிக்கும் முன்பாக நான் இந்த டிவியில பேசிக் கொண்டிருக்கும் போது 40 விதமான இதயங்கள் வேதத்துல நான் பார்த்தேன். அதுல என்னெல்லாம் இருக்குன்னா, துக்க இருதயம், அக்கிரம இருதயம், அப்புறம் வேற என்னத்த, சந்தோஷமான இருதயம், மகிழ்ச்சியின் இருதயம், இப்படி 40 விதமான இருதயம் இருக்கு. ஒவ்வொரு இருதயத்துக்கு பின்னாடியும் ஒரு வியாதி இருக்கு.
நான் கண்டுபிடிச்சேன். வேதத்திலையும் இருக்கு. அப்படியே நடைமுறை வாழ்க்கையில டாக்டர் சொல்லுவாங்க, இந்த ஆள் இப்படி இருந்தா இவருக்கு இந்த நோய் வரும்னு சொல்லுது மெடிக்கல் ஜேர்னல். வேதம் அப்படியே தெளிவாக இருக்கு. தாவீது தன்னுடைய வாழ்வை பற்றி சொல்லும் போது என் குடல் கொதித்து அமராது இருக்கிறது என்று சொல்லுவார். என்னை உருவ குத்துகிறார் சொல்லுவார். ஒவ்வொரு இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவர் சொல்லுவார், நான் என்னுடைய குடல் எல்லாம் உருகி போச்சு ஆண்டவரே, நீர் என்னை கை வைத்து உம்முடைய கோபத்துக்கு என்னை இலக்காய் வைத்தபடியினாலே என்னுடைய குடல் எப்படி இருக்கு, கொதித்து அமராதிருக்கிறது என்று சொல்லுவார். அப்படின்னா ஆண்டவருடைய கோபம் ஒரு மனுஷன் வரும்போது, அவனுக்குள்ள துக்க இருதயம் வரும்போது, அவனுக்குள்ள வியாகுலங்கள் வரும்போது, அவன் சரீரத்துக்குள்ள மறைமுகமான நோய்கள் வருகிறது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ என் ஆண்டவருடைய சத்தத்துக்கு கவனமாய் செவி கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவா என்று சொன்னார். எகிப்தியருக்கு வரப்பண்ண வியாதிகள் ஒன்றை உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரி ஆகிய கர்த்தர் என்று சொன்னார். இரண்டாவதாக ஆண்டவர் அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்திலே 9ஆம் அதிகாரம் 28 35 வரை இன்னொரு காரியத்தை சொல்லுகிறார். ஆண்டவர் யார்? சுகமாக்குகிற ஆண்டவர். இங்கே அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் சொல்லுகிறது, ஐனேயாவே எழுந்திரு என்று சொன்னான். அவன் உடனே படுக்க விட்டான். சீக்கிரமா நான் முடிக்கணும், ரொம்ப ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண முடியல. ஒரு நல்ல செய்தி நீங்க கேட்டிருக்கிறீங்க. எத்தனையோ காலங்களை பற்றி நான் படிச்சும் போது எனக்கு இது ஒரு நல்ல காலம். என்ன காலம்? நம்முடைய ஜனங்கள் விடுதலை பெற வேண்டிய காலம். இந்த காலத்தை என்ன பண்ணணும்? அதை கொடுக்கணும். ஒருவேளை இன்றைக்கு சரீர பலவீனத்தோடு, வியாகுலத்தோடு, நோய்களோடு வந்திருப்பீங்க என்று சொன்னா நீங்க விடுதலை ஆகணும். நீங்க அந்த அந்த சம்பவம் நமக்கு மிக தெளிவாக தெரியும். பவுலப்போஸ்தலன் வேறு பிரிக்கப்படுகிறான். கிறிஸ்தவர்களை அழிக்கும்படியாக வந்தவன் இப்பொழுது ஆண்டவரால் தொடப்பட்டு எருசலேமுக்கு வருகிறான். சீடர்கள் பார்க்கிறார்கள், இவன் கிறிஸ்தவர்களை கொலை செய்ய தேடிக்கொண்டு திரிந்தவன் இப்பொழுது இயேசு அறிவிக்கிறேன் என்று வந்திருக்கிறானே, இது உண்மையா பொய்யா என்று தெரியவில்லை. ஒரே குழப்பம், ரெண்டு கூட்டம் அங்க உருவாயிடுச்சு. இவன் கள்ளன் ஒருத்தன் சொல்றான், இவன் நல்லவன் ஒருத்தன் சொல்றான். ஆனா பர்னபா என்று ஒருவன் அவனை சேர்த்து கொண்டு அவரை கூட்டிக் கொண்டு போகிறார். கூட்டிக் கொண்டு போய் அவரை தர்சு பட்டணத்துக்கு அனுப்புகிறார். தர்சு பட்டணத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அங்கே பரிசுத்தவான்களோடு அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான காரியம் அதான் அங்க சொல்லப்படுகிறது. 8 வருடமாக திமிர்வாதமாய் கிடந்த ஐனேயா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் அங்கே கிடக்கிறான். 8 வருஷம் திமிர்வாதம் இல்ல, ஒரு வேலையும் செய்ய முடியாது, கட்டில கிடக்கிறான். திமிர்வாதக்காரன் சொன்னா யாரு? இயேசு ஒரு திமிர்வாதக்காரனை சொஸ்தமாக்குறார். அப்படி 4 பேராக மேல கூரையை பிச்சு என்ன பண்ணா கொண்டு உள்ள இயேசு முன்னாடி நிறுத்தினாங்க. இவன் திமிர்வாதக்காரன் கிடக்கிறான். இயேசு பார்க்கிறார், பார்த்துட்டு சொல்றார், இந்த பையன் செய்த பாவத்தினால என்ன பண்ணுங்க, உண்டா இல்லையா? இவன் செய்த பாவத்தினால இப்படி கிடக்கான்னு சொல்ற ஜனங்கள் பார்க்கிறாங்க. இவர் எப்படி ஒரு நோயாளியை கொண்டு வந்து பாவம் செய்தான்னு சொல்லி இவனை என்ன பண்ணுகிறார், திட்டுகிறாரே என்று நினைத்திருப்பாங்க. அவர் உடனே கேட்கிறாரு, பூமியிலே மனுஷகுமாரனுக்கு பாவங்களை மன்னிக்க அதிகாரம் உண்டு என்று நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா என்று கேட்டார். கேட்டுவிட்டு அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். முதலாவது ஆண்டவர் செய்தது என்ன? திமிர்வாதக்காரனுடைய பாவத்தை மன்னிக்கிறார். இங்க ஐனேயா என்று சொல்லக்கூடிய மனிதன் அதே சூழ்நிலை தான். இதே திமிர்வாதக்காரன் 8 வருஷமா படுத்த படுக்கையாக கிடக்கான். ஆண்டவர் இந்த பவுலப்போஸ்தலன் வருகிறான். இங்கே வரும்போது நடக்கிற காரியம் என்ன? பவுலப்போஸ்தலன் அப்போதுதான் அந்த பக்கமா இந்த பக்கமா என்ற சூழ்நிலை. ஏன்னா சீடர்களும் ஏற்றுக்கொள்வார்களா ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா என்று தெரியாது, ஜனங்கள் ஏற்றுக்கொள்வார்களா ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா என்று தெரியாது, இவன் ஒற்றனாக வருகிறானா ஆண்டவருடைய ஊழியக்காரனாக வருகிறான் என்பது தெரியாது. இப்பொழுது ஆண்டவர் ஒரு காரியத்தை அங்கே செய்ய வேண்டியது. பவுல் இல்ல சொஸ்தமாக்குனது. யார் சொஸ்தமாக்குனது? சொஸ்தமாக்குனது ஐனேயாவை சொஸ்தமாக்குனார் பவுலா? பவுல சொஸ்தமாக்குனார். ஆண்டவர் தானே சொஸ்தமாக்குனார். ஏன் அதை செய்தார்? பவுல ஆண்டவர் தம்முடைய ஊழியத்துக்கு வேறு பிரித்திருக்கிறார் என்பதை காட்டுவதற்காக மற்ற ஜனங்களுக்கு முன்பாக பவுல் ஐனேயாவை எழுந்திருந்து சொன்னோன்னு ஆண்டவருடைய உயிர்ப்பிக்கிற வல்லமை அவனுக்குள்ளே கிரியை செய்தது. அப்பதான் அவனை யார் ஒப்புக்கொள்ளுகிறார்? அப்போஸ்தலனுடைய பட்டியலில் முதலாவது சேர்க்கப்படுவதற்கு காரணமாக இந்த அதிசயம் அங்கே நடைபெறும். அதுவரை மற்ற சீடர்கள் செய்தார்கள். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, அலங்கார வாசலில் உட்கார்ந்திருந்த பிரவிசப்பாணியை பேதுரும் யோவானும் நடந்து போகும்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், பொன்னிடத்தில் வெள்ளி என்னிடத்தில்லை, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் எழுந்து நட என்று சொன்னான். எழுந்து நடந்தான். இவர்கள் யார்? இயேசுவோடு கூட இருந்தவர்கள். ஆனால் பவுல் யாரு? கூட இருக்கவில்லை. தமஸ்கு வீதியிலே சந்திக்கப்பட்ட பவுல் இப்பொழுது ஒரு அதிசயத்தை செய்யும்படியான சூழ்நிலை உருவாகும். என்ன அதிசயம்? 8 வருஷமா கிடந்த இடத்துல கிடந்தவனை ஆண்டவர் எழுப்பி விடுகிறார். நம்முடைய வாழ்விலும் கிரியை செய்ய முடியாதபடி கிடக்கிற காரியம் ஒன்னென்னத்தை கீழ்ப்படியாமை. என்னென்ன எல்லாம் தெரிஞ்சோம், இதுதானே இந்த நிர்விசாரம், இந்த கையும் காலும் கட்டி போட்டுட்டு பார்த்துக்கலாம். இது ரெண்டாவது நோய். ஆண்டவர் இதிலிருந்து விடுதலையாக்கும்படியாக எதுக்காக நாம் செய்ய வேண்டிய பணி அதிகமாக இருக்கிறது. எனவே பாவத்திலிருந்து நாம் விடுதலையாகும்படி ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய நிர்விசாரத்திலிருந்து வெளியே வரும்படியாக இந்த காரியத்தை. மூன்றாவதாக மார்க் 5ஆம் அதிகாரத்தில் 25ஆம் வசனம் 34ஆம் வசனம் ஒரு காரியம் சொல்ல வாசிக்கலாம். மார்க் 5ஆம் அதிகாரம் 28 29 வசனங்களை வாசித்து நாம் நிறைவு செய்வோம்.
அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம்
அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாலுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களாலே மிகவும் வருத்தப்பட்டு தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று செலவழித்தும் சற்றேனும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற போது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டாள்.
செலவழித்து சற்று ஆகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சுகமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டார்.
நான் அவர் வஸ்திரங்களின் ஓரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொன்னாள். ஜன கூட்டத்துக்குள்ளே அவர் வஸ்திரத்தை தொட்டாள்,
உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று.
ஊரல் நின்று போய். அநேக வருஷமா நம்ம அந்த செய்தியை கேட்போம் இல்ல, 12 வருஷமா பெரும்பாடுள்ள ஸ்திரீ சொஸ்தமானாள், அதே தான் திரும்ப அரைக்கிறாரா அப்படின்னு கேட்கிறான். இது இந்த காலம் என்ன காலம்? நம்ம விடுதலையாக வேண்டிய காலம். நோயிலிருந்து, நிர்விசாரத்திலிருந்து, தீராத வியாதியிலிருந்து விடுதலையாக வேண்டிய காலம் இது. எதற்காக? ஆண்டவருடைய பணியை செய்யும்படியாக, நமக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவாதத்தை நிறைவேற்றும்படியாக, சரீர பலவீனங்கள் மாறி போகும்படியாக ஆண்டவர் அந்த கிரியை செய்கிறார். சூழ்நிலை என்ன? யவீரு இயேசுவை கூப்பிட்டு கொண்டு போகிறான். இதற்காக தன்னுடைய மகள் மரண படுக்கையில் இருக்கிறாள், தீராத வலியினாலே துடித்துக் கொண்டிருக்கிறாள். யவீரு வந்து சொல்லுகிறான், இயேசுவே, என் மகள் செத்து போக கிடக்கிறாள், நீர் வந்து அவளை சொஸ்தமாக்க வேண்டும். ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவனுக்கு பின்னாக வருகிறார். வரும்போது பெருங்கூட்டம் வருகிறது. யவீரு பெரிய படைத்தலைவன் அல்லவா? இவனுக்கு பெரும் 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 பரிவாரத்தோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டமாக இயேசுவை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது ஒரு காரியம் நடக்கிறது. திரளான கூட்டம் அவரை நெருக்கி முண்டிக் கொண்டிருக்கிறது. ஒரு நூற்றுக்கு அதிபதியுடைய மகளுடைய சாவு குறிக்கப்பட்டிருக்க, நாளை செத்து போவா என்று நினைத்திருக்கலாம். இன்றைக்கு இயேசு வருகிறார். பெரும் கூட்டம் அந்த அந்த ராஜ்யத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் கூடியிருக்கிற இடத்திலே இயேசு வருகிறார். இயேசு எவ்வளவு அதிகாரத்தோடு வந்திருக்கிறார். ஒரு கூட்டம் சொல்லி இருக்கும், சாவ போறத அதை விட்டுட்டு இந்த மனுஷன் என்னெல்லாம் பண்றான்னு கேட்டிருக்கலாம். ஆனா இயேசு வருகிறார். இயேசு வார வழியில இன்னொரு அதிசயம் நடக்கு. நீங்க பார்த்தா தெரியும், ஒருத்தி அவ்வளவு கூட்டத்துல எழும்பி போக முடியாது. ஏன்னா 12 வருஷம் பெரும்பாடு. ஒரு நாள், 3 நாள், 5 நாள் நம்ம ஆட்கள் படுகிற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. 12 வருஷமாக உதிர ஊரல். கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தா உடம்பெல்லாம் அப்படியே நடுங்கிச்சு. ஏன்னா சாதாரண காரியம், நம்ம சரீரத்தில் கொஞ்சம் போல ரத்தம் போனா எவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்க முடியும்? இந்த 12 வருஷமும் அவ போவாத டாக்டர் இல்லை, போவாத மருந்து இல்லை, சித்தவை வைத்தியம், ஆயுர்வேதம், இங்கிலீஷ் மெடிசன், விதவிதமான மெடிசன்ல போய் என்னாச்சு? அவன் ஒரு கதை சொல்லுவான், உனக்கு அதனால வந்தது, இதனால வந்தது. ஒரு பெரிய பெட்டி நிறைய மருந்தும் கொடுத்து விடுவான். அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்த்தா அப்படிதான். ஆனா ஆண்டவர் அவருடைய அதை ரொம்ப கவனமா நம்ம அந்த வார்த்தையை பார்க்கணும். அவர் சொல்லுகிறான், நான் இவனோட அவரை தொட முடியாது, ஏன்னா பெருங்கூட்டம் என்னால போக முடியாது. இப்ப அவளுக்கு தெரிந்தது என்ன? அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொடணும். எப்படி தொட்டிருப்பா?
வஸ்திரத்தின் ஓரத்தை தொட எப்படி தொட்டிருப்பா? நடந்து போய் தொட்டுற ஒரு ரூபாய் விட்டுருக்க மாட்டான். என்ன பண்ணிருப்பா? காலுக்குள்ளோட்டு ஒவ்வொருத்தனை காலுக்குள்ளேயும் போய் ஒரு சவுட்டு பாடுதானா கொஞ்சம் விடுவாங்க இல்ல, அப்போ உள்ள நீண்டு போறா, நுழைந்து போகிறா, போய் ஆண்டோடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுகிறார். தொட்டோன்னு ஆண்டவர் சொல்லுகிறார், தொட்டது யார்? தொட்டது யார்? சீடர்கள் கேட்கிறார்கள், இவ்வளவு பேர் உம்மை தொட்டு கொண்டிருக்கிறோமே, என்னை தொட்டது யார் என்று சொல்லுகிறீர்கள்? இதுதான் வித்தியாசம், இதுதான் வித்தியாசம். எத்தனையோ பேர் தொடுகிறார்கள் இயேசுவை, ஆனா விசுவாசத்தின் தொடுதல் ஆண்டவருக்கு வித்தியாசமா தெரியும். அப்படிதானே? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போனது. யாரிடத்துல? விசுவாசத்தோடு தொட்டவள சரீரத்துக்குள்ளே ஆண்டோட வல்லமை இறங்கி போகிறது நாம் பார்க்க முடியும். இப்பொழுது பயம் வந்து விட்டது அவளுக்கு. நேரம் வந்து உண்மையை அறிக்கை எடுக்கிற, ஆமாண்டவரே நான் தொட்டேன், சுகம் பெற்றேன் என்று சொன்னான். ஆண்டவர் சொன்ன விசுவாசத்தின்படி உனக்காக. சீடரை பார்த்து சொல்ல, இல்லை இல்லை, என்னை தொட்டவர் ஒருவர் உண்டு. இவ்வளவு பேர் தொட்டது மாதிரி இல்லப்பா, விசேஷமா தொட்டவர். நம்ம விசேஷமா தொடுகிறவர்களா இருந்தா நம்முடைய பாடுகள் மாறிப்போம். கர்த்தர் இந்த வருஷத்துல உங்களை கொண்டு செய்ய வேண்டிய பணி மிகப்பெரிய பணி. வயது, உங்களுடைய சரீரம், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய படிப்பு, உங்கள் பட்டம், இவைகள் அல்ல ஆண்டவருக்கு தேவை. ஒப்பு கொடுக்கிற இருதயம் வேணும், விசுவாசிக்கிற உங்களுடைய பலன் வேண்டும். என் ஆண்டவரால் செய்ய முடியும். எல்லாம் போச்சு, உலக வழியில எல்லாம் டாக்டர்களும் கைவிட்டார். இயேசுவால செய்ய முடியும் என்று சொல்லக்கூடிய உணர்வு நமக்குள்ள விசுவாசமா இருக்கும் என்று சொன்னா நாமும் ஜெயிக்க போகிறோம். நமக்குள்ள கேட்க வேண்டிய, ஆண்டவரே, நான் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காதபடினாலும் சரீரத்தில் வியாதி இருக்கிறதா? இல்லை ஆண்டவர் எனக்கு தந்த நேரங்களை நான் விருதாவாக திமிர் பிடித்தவனாக வைத்திருக்கிறேனா, அதனால போகிற என்னுடைய சரீரத்தில் நோய் இருக்கிறதா? இல்லை ஒருவராயிலும் முடியாதபடி வெறுக்கப்பட்டவனாய் நான் கிடக்கிறேன். என்னுடைய விசுவாச குறைவோ, நான் ஆண்டவரை விசுவாசிப்பதிலே குறைவு காணப்படுகிறதோ என்பதை தேடி பார்க்கணும். விசுவாசத்தை நாம் அறிக்கையிடும் போது ஆண்டவர் விசுவாச அறிக்கையிடுவது மாத்திரமல்ல, செயல்படுத்தணும். நம்மால முடியவில்லை என்று சொல்லி உட்கார்ந்திருப்போம் என்று சொன்னால், சூழ்நிலைகளை பார்த்து, மற்றவர்களை பார்த்து, இந்த டாக்டரால சுதந்திரம் முடியவில்லை, அந்த மனிதனால ஒன்றும் செய்ய முடியவில்லை, இயேசுவால முடியுமா, ஒருவேளை பார்க்கலாம் என்று போகவில்லை. அவ்வளவு தைரியமான விசுவாசம், இயேசுவை நான் தொடுவேன், சுகம் பெறுவேன். அதுதான் அவருடைய விசுவாசம். அதை ஆண்டவர் கனம் பண்ணினார். அவருடைய சரீரத்தில் நோய்கள் விலகி போய். இந்த வாரத்தில் நீங்க பழைய நோய்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது, அதுதான் சொல்ல வரேன். இன்னும் ஒரு வாரம் ஜெபம் பண்ணிடுறேன், ஆண்டவரே எங்களை திருச்சபைக்கு ஒரு செய்தியை நான் கொடுக்கணும், விடுதலை. அங்கே விடுதலை உருவா நான் கண்ணால பார்த்தேன், அதனால தான் சொல்லுகிறேன். உங்களுக்கு அதே செய்தி ஏன் கொடுக்குறேன்னா, அதே விடுதலை நம்ம அனுபவிக்கணும். ஐயோ, பெரிய பெரிய பிசாசுகள் எழும்பி வரும்போது ஆண்டவர் தம்முடைய வல்லமையை கொண்டு கிரியை செய்கிறவராக இருக்கிறார். என் ஆண்டவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை. சரீர பலவீனங்கள் விட்டு போகணும். நம்முடைய வாழ்வில கர்த்தர் நமக்கு ஜெயம் தரணும். அதுக்கு நம்ம விட்டு கொடுத்த ஆண்டவருடைய பாதத்தில் நம்மை சமர்ப்பிப்போம். கர்த்தர் தொடர்ந்து வார்த்தைகளினாலே இடைபடுவாராக. ஆமென்.